இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யாத்திராகமம் அதிகாரம் பதினைந்து வசனம் பதினொன்று. கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அற்புதங்களை செய்கிற நம்முடைய ஆண்டவர். பிரியமானவர்களே, அற்புதம் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது. கர்த்தர் வார்த்தையை அனுப்பி குணமாக்குகிறவர். ஒரே ஒரு வார்த்தை அற்புதம் நடந்தது. அவர் தொட்ட மாத்திரத்துல அற்புதம் நடந்தது. அவரை தொட்டவங்களுக்கு அற்புதம், உமிழ்நீர்ல அற்புதம், பெரிய பெரிய காரியங்களை ஆண்டவரால செய்ய முடியும். பிரியமானவர்களே, ஒரே ஒரு சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னுடைய திருமணத்துக்கு முன்பதாக இந்த ஊழியத்துக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட அந்த ஆரம்ப நாட்களில் அதிகமாக பல இடங்களுக்கு ஜெபம் நடத்துவதற்காக கடந்து போவோம். எங்களை குடும்பமாக ரட்சிப்புக்குள்ளாக நடத்திய எங்களுடைய போதகர் அம்மாவோடு கூட ட்ராக்ஸ் மினிஸ்ட்ரிக்காகவும் ஹோம் விசிட்டிங்காக மற்றும் பிரேயர்ஸ் நடத்துவதற்கு மற்ற சண்டேஸ் கிளாஸ் மினிஸ்ட்ரியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்களோடு கூட கலந்து கொண்டு நானும் கடந்து போவேன். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய ஆலயத்துல போய் அதிகமாக ஜெபிப்பதில் நாட்களை செலவிடுவேன். இப்படியாக என்னுடைய அந்த ஆரம்ப நாட்களில் ஒரு அம்மா அதிகமாக பலவீனத்தோடு இருந்தாங்க. ஆண்டவரை அறியாத குடும்பம்தான். படுக்கையிலே அவங்க காணப்பட்டாங்க. உயிருக்கு போராடி கொண்டிருந்த அந்த சூழ்நிலை. நானும் என் கூட எஸ்தர் அம்மா அப்படின்னு ஒரு அம்மா உண்டு. அவங்களும் ரெண்டு பேரும் இணைந்துதான் ஊழியத்துக்கு அதிகமாக கடந்து போவோம், ஜெபிப்பதற்கு அதிகமாக தேவ சமூகத்துல அமருவோம். நாங்க ரெண்டு பேரும் அந்த பலவீனத்தோடு இருந்த அந்த தாயாருக்காக தினந்தோறும் போய் அவங்க வீட்டுல போய் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்போம். எங்களுக்குள்ளாக ஒரு விசுவாசம் இருந்துச்சு, நிச்சயமாக ஆண்டவர் அற்புதத்தை செய்வார், நிச்சயமாக ஆண்டவர் அதிசயத்தை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளாக நாங்கள் போய் அவங்களுக்காக அதிகமாக பாரத்தோடு ஜெபித்து கொண்டே இருந்தோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். பலவீனத்தோடு இருந்த படுக்கையில் இருந்த அந்த பலவீனத்தை எல்லாம் ஆண்டவர் மாற்றி போட்டார். எழுந்து நடக்கும்படியாக, தன்னுடைய வேலைகளை எல்லாம் செய்யும்படியாக ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்தார். இப்பொழுதும் நான் சென்னைக்கு கடந்து போகும்போது எங்களை எங்க சர்ச்சுக்கு பக்கத்துல தான் அவங்க வீட்டு இருக்கிறது. அந்த வீட்டை பார்க்கும் போதெல்லாம் அந்த ஆரம்ப நாட்கள் எப்படியாக ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டது, ஜெபித்தது எல்லாமே ஞாபகம் வரும். அந்த தாயாரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆண்டவர் ஜீவனை தந்திருக்கிறார். பிரியமானவர்களை, அற்புதங்களை செய்கிற ஆண்டவர், அவருக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை. உங்க வாழ்க்கையிலும் அவர் அற்புதத்தை செய்வார். எப்பேற்பட்ட பலவீனமாக இருக்கலாம், எப்பேற்பட்ட நெருக்கமாக நீங்க காணப்படலாம், நிச்சயமாக ஆண்டவர் அற்புதத்தை செய்ய போகிறார், அதிசயங்களை செய்ய போகிறார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகளை கர்த்தர் தரப்போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார் ஆண்டவர்? நீர் அற்புதங்களை செய்கிறவர் அப்பா. என் லைஃப்ல ஒரு அற்புதம் நடக்காது, எனக்கு ஒரு அதிசயம் நடக்காதா என்று ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. பலவீனங்கள் மாறட்டும். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் ஆண்டவர் அற்புத சுகத்தை கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டப்பா, கடன் பாரங்கள் மாறட்டப்பா. ந-, நன்மைக்காக ஒரு குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி, நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். அரசாங்க தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க, நல்ல ரிசல்ட் கொடுங்கப்பா. நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். உடைய கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக உங்க வாழ்க்கையில அற்புதங்களை அவர் செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, உங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.